சித்தர்கள் முழுமையான வெற்றியினை அடைந்திருக்கிறார். அது எப்படி? மூச்சை உள்ள வாங்குறோம், நாமளா விரும்பி வாங்கல, அதான் போகுது. அப்படி போற மூச்சு வலது பக்கத்துல போச்சு அப்படின்னா சூரிய கலை. சூரிய கலையில ஏறின மூச்சை நம்ம இடது கலையில விடணும், சந்திர கலையில. நம்மால் வாங்கிட்டு இதே விட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் படுத்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப வலது நாசியின் மூலமாக மூச்சை உள் இழுத்து அதை அப்படியே உள்ள இழுக்கிறோம். உள்ள இழுத்த உடனே வந்துருதா, உள்ளுக்குள்ள போய் கொஞ்சம் தம்மாகுது, கும்பகமாகிறது. பூரகம், ரேசகம், கும்பகம் தான். அப்படி மூச்சு அப்படி உள்ள இழுத்துட்டு போய் அப்படி ஒரு நிமிஷம் இழுக்கையில 8 இருக்கு, உள்ள தங்கையில 4 போயிருச்சு, வெளியே விடையில 10 இல்லைன்னா 12 போகுது. அது ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு செயல்பாடுகளின் பொழுதும் மூச்சினுடைய அளவினை நம்ம கணக்கிட முடியும். அந்த மூச்சுல 5 விதமான தத்துவங்களும் அடங்கி இருக்கிறது. பிருதிவி, அப்பு, தேயி, வழி, ஆகாரம். அப்ப அந்த 5 விதமான தத்துவங்களையும் அந்த நம்ம பார்க்க முடியுமா? பார்க்கலாம். மூக்கு தண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மேல் பகுதியை ஒட்டி வருதா பிருதிவி. மூக்கு தண்டினுடைய அடிபாகத்துல ஒட்டி வருதா நம்ம மூச்சை தலை ஈஸியா பார்க்கலாம். முறையான பயிற்சி மட்டும் வேணும். முறையான பயிற்சி இல்லாத இதை செய்கிறோம் அப்படின்னா பெரிய விஷயம். ஆனா மூச்சு பயிற்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 21,600 சுவாசங்களை நீங்க கூட்டிக்கிட்டோ குறைச்சிக்கிட்டோ வரணும். அப்படி வந்தீங்கன்னா உங்க வாழ்நாளில் உங்களுக்கு வியாதி என்பதே வராது. பழைய காலத்துல மருந்து தேடி போகல, மூச்சு பயிற்சியில அவருக்கு வலது நாசி ஒழுங்கா ஓடலையா, இடது நாசியில உள்ள மூச்சை நிறுத்த ஆரம்பிச்சான். ஐயா எனக்கு எப்படி ஏத்துறது இறக்குன்னு தெரியல. முதல்ல ஆரம்ப நிலையில இருக்க கொஞ்சம் வெள்ளை பஞ்சை வாங்கிக்கங்க, சுத்தமான பஞ்சை. வலது நாசியில மூச்சு ஓடணும்னு நினைக்கிறீங்களா, இடது நாசியில அடைச்சிருங்க கொஞ்ச நேரத்துக்கு. இதுலயே 3 தடவை உள்வாங்கி உள்வாங்கி விடுங்க, மூச்சு சீராகும். அப்படி எதற்கு அதெல்லாம் எல்லா விதமான செயல்களுக்குமே பழைய காலத்துல சரம் பார்ப்பவனை யாரும் சரண மாட்டான். இன்னொரு வார்த்தை சொல்லுவான், சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான். பரம் என்பது பரப்பொருளையே அவனால் அறிய முடியும், சாதாரணமான ஆள் இல்லை. இதற்கு மூச்சு பயிற்சிக்கு பிரணாயாமம் சொல்லுறோம், பிரணம் ஆயமம் சொல்றோம். பிரணம் என்பதே பிரணவம். பிரணவம் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முருகன் தான் பரபிரமத்திற்கான பிரணவ பொருளாகவே இருந்தான். முருகனை மிஞ்சிய ஒரு தெய்வம் இல்லை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பது சாஸ்திர விதி.
இறைவனையும் மிஞ்சி தந்தைக்கே உபதேசம் செய்த குருநாதன் சிவபெருமானுடைய மைந்தன் சிவசுப்பிரமணிய கடவுள் தான். சிவசுப்பிரமணிய கடவுள் மூலமாக தான் இந்த தமிழ் மொழியானது அகத்தியனுக்கு உபதேசிக்கப்படுகிறது. இந்த அகத்தியன் தான் அந்த தமிழ் மொழியினுடைய அனைத்து விதமான நூல்களையும் எழுதி மற்றுமுள்ள தன்னுடைய சீடர்கள் ரிஷிமார்களுக்கெல்லாம் அனுப்புறார். நான் மதுரையை சார்ந்தவன். இன்னைக்கு மதுரையில சித்திரை திருவிழா பயங்கர கோலாகலமா இருக்கும். உலக திருவிழா அது. ஊர் திருவிழா இல்லை, உள்ளூர் திருவிழா இல்லை, நாட்டு திருவிழா இல்லை, உலக அளவிலான திருவிழா மதுரை அம்மன் மீனாட்சி அம்மனுடைய சித்திரை திருவிழா. ஏன் அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அவ்வளவு சிறப்பு? சொக்கநாதனை தேடி வந்துடுறான் மாமியார் வீட்டுக்கு. மாமியார் வீடு அது. சிவபெருமானுக்கு மாமியார் வீடு மதுரை, வேற எந்த ஊருமே கிடையாது. மீனாட்சி அம்மை மக்களோடு மக்களாக அந்த தெருக்கள் எல்லாம் வளம் வந்து நகரத்தை பூராமே வளைச்சு வாங்கிடுறான், ஜெயிச்சிடறான். இந்திரலோகம் அந்த லோகம் இந்த லோகம் எல்லாத்தையுமே ஜெயிக்கின்ற ஆற்றல் உடையவளாக இருக்கிறார். ஏன்னா மீனாட்சி அம்மை போருக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டாலே பயம் வந்துடும். அவ இந்திரலோகத்துக்கு படையெடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். படையெடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பொழுது தேவேந்திரன் வான்வெளியிலிருந்து பார்க்கிறான். ஐயையோ, வானுலகத்தை அழிப்பதற்காக மீனாட்சி அம்மை தன்னுடைய அசுரப்படைகளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு வரப்போறா, அதனால இந்த ஊரானது தேவலோகமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான மிருகங்களை சிருஷ்டிச்சு அனுப்புறான். அது மதுரையில இருக்கு. ஒன்று யானை, மிகப்பெரிய அளவுல ஒரு பயங்கரமான யானை உருவாக்குறான், யானை அனுப்புறான். நாகத்தை அனுப்புறான். அடுத்து பசு அனுப்புறான். மூணுமே இருக்கு மதுரையில. மூன்று எல்லைகளாக நாகமலை இருக்கிறது, பசுமலை இருக்கிறது, ஆனைமலை. அந்த யானை பயங்கரமா வருது. ஊருல உள்ள மக்கள்லாம் பயப்படுறாங்க, என்னடா ஊரையே இந்த யானை அழிச்சிருமே, மிகப்பெரிய மதம் கொண்டதா இருக்கே, சிருஷ்டிக்கப்பட்டதா இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் அஞ்சுறாங்க. போருக்கு வருவதற்கு தயார் நிலையில் இல்லை. உடனே அன்னை மீனாட்சி தன் சகோதரனை நினைக்கிறாள், திருமாலை நினைக்கிறாள். அன்னை, இந்த மாதிரி மக்களுக்கு மனத்துல மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டு போச்சு, ஜெயிக்கிறதுனா இருந்தாலும் மக்கள் மனசுக்குள்ள போய் யானை ஏத்தெல்லாம் சண்டை போட முடியுமா, அழிச்சிருமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ தான் எனக்கு ஒரு வழி செய்யணும்.
சரிம்மா, நீ ஏன் கவலைப்படுற? விடிஞ்சா தானே போரு. இப்ப மாதிரி அயோக்கியத்தனமெல்லாம் கிடையாது. இப்போலாம் போருன்னா நைட்டில் போடுறான், ஆள் தூங்குனா போடுறான், வெளிச்சம் தெரிஞ்சா போடுறான், தூங்குனா அடிக்கிறான். இப்ப நம்ம ஆளுகளுக்கு வந்து பெரும்பாலும் முதுகுல குத்துறதா வேலையாவே இருக்கு. பொதுவாகவே அசந்த நேரம் பார்த்து அடிப்பான். ஆனா அப்பா அப்படி இல்லை. தன்னுடைய தங்கையின் வேண்டுகோளை பெருமாள் ஏத்துக்கிறார். சரிம்மா, காலையில் தானே யானை எல்லாம் ஊருக்குள்ள நுழையும், இப்போ அவுட்டர்ல தானே நிற்கிது, கவலையை விடு அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு திருமால் என்ன பண்றாரு, அந்த யானையின் கனவுல நரசிங்க உருவத்தை எடுக்கிறார். கனவுல பார்த்த உடனே அதுக்கு அப்படியே கர்ப்பமெல்லாம் களைஞ்சு அது கதி கலங்கி போச்சு.